முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இழந்து விட்டோம் என்கின்ற எண்ணம் உன்னுடைய துணைக்கு எப்போது தோன்றியது தெரியுமா? உன்னை இழந்த பிறகு அல்ல, உன்னை இழந்ததற்காக அவர் பட்ட கஷ்டங்கள் எப்போது அவருக்கு புரிந்ததோ அப்போதுதான் அவர் உணர்ந்தார் உன்னை இழந்து விட்டோம் என்று. அது வரையிலும் அவருடைய மனம் கல்லாகத்தான் இருந்தது. இப்பொழுதுதான் அந்த எண்ணம் அவருக்கு தோன்றி இருக்கின்றது. தங்கமே, என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல முயற்சிகளை செய்கின்றாய். எல்லாவற்றிலும் உடனடி பலன் நீ எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போக மனம் வாடி போகின்றாய். ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்து கொண்டு இருக்காதே. அதனால் மனம் அமைதியின்றி போகிறது உனக்கு. உன் கடமையை நீ செய்து விட்டாய் அல்லவா? அதற்கான பலனை நான் தருவேன். நீ பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை தங்கமே. உடனே எதிர்மறை வார்த்தைகள் வந்துவிடும். கவனத்தோடு இருந்து கடமையை செய். உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாய் நான் இருப்பதால் உனக்கான பல நிகழ்வுகள் தானாக நடப்பது போல் நான் நடத்தி வருகிறேன் என்பதும் நீ அறிந்ததே. அடுத்த பயணத்திற்கு தயாராகு. உன்னை அடுத்த கட்டத்திற்கு நான் உயர்த்த போகின்றேன். மற்றவர்களை பற்றி புறம் பேசும் கூட்டத்தில் நீ நிற்காதே. அங்கிருந்து நீ நகர்ந்த பிறகு அடுத்த தலைப்பு நீங்களாகத்தான் இருப்பீர்கள். நீ இழந்து விட்டோம் என்று உன்னுடைய துணை இப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்து இருக்கின்றது. தெரிந்ததால் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். நீ கோபப்படாதே தங்கமே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் என்று நான் உன்னிடம் கூறி இருந்தேன் அல்லவா? அந்த காலம்தான் இப்போது உன்னுடைய துணைக்கு பதில் கூறுகின்றது. இப்போதுதான் அவர் உணர்கின்றார் உன்னையே இழந்து விட்டோம் என்று. நம் மேல் ஆயிரம் பேர் கல் எடுத்து எறியலாம், அதுக்கென்று நம்மால் திரும்ப கல் எடுத்து வீசணும் என்கின்ற அவசியம் இல்லை.
எரியப்பட்ட கற்கள் எடுத்து நம்முடைய சாம்ராஜ்யத்தை நாம் உருவாக்கலாம் தங்கமே. என்னை ஒரே ஒரு நிமிடம் பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றித் தருவேன். உன்னுடைய துணையும் மனம் மாறி வருவார். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.